உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
இந்த குழந்தைங்கள இப்போ நீங்கள் ஒரு ஆளாக தானே வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்
ஒரு ஆளாக வளர்த்து இன்றைக்கி 5 பேர் கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரம்பேத்தி எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கி உருவாக்கியிருக்கீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
இந்த சமயத்தில் உங்களோட நின்றுக்க வேண்டியது யாருன்னா உங்கள் வீட்டுக்காரு. அவர் இல்லை.
ஆ
அப்போ குழந்தைகிட்ட அந்த நினைவுகளே வந்து நீங்கள் ஒரு இடத்துல அவரை பற்றி ஒரு பிம்பம் கட்டமைச்சிருக்கீங்கல்ல, ரொம்ப நல்ல ஒரு பொறுப்பாக அவங்க அப்பா பற்றி நீங்கள் பேசாதேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன?
பக்கத்தில் இருக்கிறவங்க விஜயனா அப்படின்ற மாதிரி தான் நடப்பார்.
ம்
ஒரு செருப்பு போட்டிருப்பார் பார்த்துருங்க சார். அந்த வயசானவங்க கொஞ்சம் நடந்து போச்சுல சுடுதுன்ட்டு, நீ இதை போட்டுக்கிடுங்க தாத்தா, போட்டுக்கிடுங்க சார்ன்னு கொடுத்துட்டு வந்துடுவார். அது மாதிரி குணம்.
ம்
ஒரு டாக்டரு அந்த ரோட்டில் எத்தனை பேர் விழுந்து கிடந்தாலும் விஜயமாக தூக்கிட்டு வருவான் அப்படின்றாரு.
ம்
அந்த மாதிரி இருக்கிற மனுஷன் என்ன நிலைமையோ.
ஆனால் அவர் மேலே உங்களுக்கு இன்னும் வருத்தம் இல்லை?
வருத்தம் தான், வருத்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
எப்படிலாம் நினச்சி நினச்சி பார்த்தா எனக்கு மனசே ஆறாது தான். சரி போனால் இந்த மாதிரி நான் போகிறேனே சொல்லணும். நான் இப்படி எதிரில் வாராரு, நான் இந்த பொண்ணை கையில் தோளில் போட்டுக்கிட்டு மாசமாக இருக்கிறேன், வந்துக்கிட்டு இருக்கிறேன். இவர் எதிரில் வாராரு, எங்கே போறியா அப்படின்னு கேட்டேன். இல்லை ரோசாலி, அவன் 4-5 நாளாக சம்பளம் வாங்கி இந்த வேலை செய்து சம்பளம் தரல, நான் போய் அந்த காசை கேட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு இந்த பிள்ளையை தூக்கி தோளில் போட்டு பக்கத்தில் டீ கடையில் ஒரு கேக் வாங்கி கொடுத்துட்டு அவ்வளோ இதாக சொல்லிட்டு இந்த வரேன்ட்டு போனவர்.
ஒருவேளை இந்த ஷோ பார்த்துட்டு வா தமிழா வா நிகழ்ச்சி மூலியமாக இந்த ஷோவை பார்த்துட்டு இல்லை நாங்களும் உங்கள் வீட்டுக்காரரை தேடி கண்டுபிடிச்சி கொண்டாந்து கொடுத்தா உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
நல்லா சந்தோஷமாக இருக்கும் சார்.
சந்தோஷமா இருக்கும்.
பிள்ளைகளை அப்பாவை பார்க்கணும். ஒரு நம்ம அப்பா இப்படி இருந்திருக்காங்க, அந்த பிள்ளைகளுக்கு அப்பா இப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியாது. இந்த லாஸ்ட் பிள்ளைங்க என்ன சொல்ல தெரியுமா சார், அக்கா நீங்களாவது உங்களையாவது அப்பா பார்த்துருக்காங்க, எங்களை அப்பாவே பார்க்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படும். அப்போ மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதுங்களுக்கு அப்பா இல்லை, நம்ம இப்படி கஷ்டப்படுறோன்னு தெரியாத அளவுக்கு வளர்த்தேன். நம்ம அப்பா இல்லைன்றனால நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோன்னு பிள்ளைகள் நினைக்கக்கூடாது அப்படின்னு நான் அவரை பற்றி நான் அதிகம் பேச மாட்டேன்.
இல்லை, அப்படி அப்பா இல்லாத கஷ்டம் தெரியாம பிள்ளைங்க வளர்க்கணும். அப்பா ஒரு இடத்துல விட்டுட்டு போயிட்டா கூட ஒரு பொம்பளையா எப்படி நின்று தான் பிள்ளைங்களை வயிறாக்கி விட்டுட்டு வளர்க்கணுங்கிறத ஒரு பிள்ளைங்களுக்கு விதைக்கணுமா? ஆண் பிள்ளை இருந்தாதான் அதுக்கு மரியாதை, பொம்பளை பிள்ளைங்கிட்ட காசு வாங்க மாட்டேன்னு சொல்றது சரியா?
சரி சரி, சொல்லி சொல்ல மாட்டேன்.